எங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப லைஃப்ல வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. நாங்க கண்கூடாவே வந்து பார்த்துருக்கோம். எங்க அம்மாலாம் ரொம்ப பாவங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, எங்க அம்மாவோட சப்போர்ட் இருக்கு. என் தங்கச்சி, அப்புறம் வந்து என்னோட சின்ன தம்பிங்க. என் சின்ன தம்பி வந்து சொல்லியே ஆகணும். என் சின்ன தம்பியும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே போல வந்து பார்த்திங்கன்னா, தம்பி தான் அப்படின்னா அவங்களோட ஒய்ஃப், எங்க சின்ன தம்பியோட ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா, வேற இடத்துலேருந்து வந்த அந்த பெண், அவங்களும் வந்து அவ்வளோ கேரிங்கா இருப்பாங்கங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா, ரொம்ப தர்மமான முறையில நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அல்லாவுக்கு பயந்து, இஸ்லாத்துக்கு பயந்து, ரொம்பவே தர்மமான முறையில தான் அவங்க இருப்பாங்க. அதே போல தான் எங்க சிஸ்டர் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறது என்னோட லைஃப்ல வந்து இவங்கள தான் சொல்லலாம். எங்க சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா, அவரும் வேற ஒரு இடத்துல இருந்து வந்தவருங்க. அவரும் வந்து எவ்வளவோ நமக்கு ஒரு ஹெல்ப்புன்னா ஓடி வந்து செய்வாருங்க அந்த மனுஷன். சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஓடி வந்து செய்வாரு. எங்க அம்மாவ பத்தி நான் சொன்னேன் இல்லையா? எங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எங்க அதாவது இப்ப நான் எப்படி கஷ்டப்படுறேனோ, அதே போல தான் எங்க அம்மா நாங்க இருக்கும்போது, நாங்க சின்ன வயசா இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்க அம்மா வந்து ரொம்ப உழைப்பாங்க. நான் இப்ப எப்படி உழைக்கிறேனோ, அதே போல தான் உழைப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. எங்க அம்மா வந்து பெரிய பெரிய கல்லு வந்து அப்ப வந்து நாங்க இருந்தது வந்து அப்ப வீடெல்லாம் நாங்க கட்டல. எங்க வீடு கட்டாம நாங்க எங்க பாட்டி வீட்ல தான், எங்க அப்பா வெளிநாட்ல இருந்ததுனால, நாங்க எங்க பாட்டி வீட்ல தான் இருந்தோம். எங்க பாட்டி வீட்ல ஒரு தனி வீட்ல தான் நாங்க இருந்தோம். அதாவது கீத்து வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஊர் சைட்லலாம் வந்து அப்படிதான் கீத்து வீடு இல்லன்னா ஓட்டு வீடு அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வீடு கட்டுறாங்க அப்படின்னா, அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட மேரேஜ் அப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா, வீடே கட்டுனாங்க. என்னோட மேரேஜ் வந்து 1 வாரம் கழிச்சு ஆகுதுன்னா, 1 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கிரகப்பிரவேசம் ஃபர்ஸ்ட்டு வியாழக்கிழம வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கிரகப்பிரவேசம். அதுக்கு அடுத்த வியாழக்கிழம வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து மேரேஜ். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு நடந்தது. அப்படி இருக்கும்போது என் அம்மா வந்து ஒரு வாட்டி மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது பாருங்க. அப்ப வந்து பெரிய பெரிய கல்லா எடுத்து எடுத்து போடுறாங்க. எங்க அம்மா அவ்ளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. எங்க அப்பா வந்து வெளிநாட்ல இருக்கும்போது நாங்க ஒரு நாள் கூட சரிங்க, எங்க அம்மா வந்து நல்ல துணிமணி போட்டோ, நல்ல ட்ரெஸ் பண்ணியோ நாங்க பார்த்தது கிடையாது. எதனால தெரியுமா? எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, வீட்டுக்கார் வந்து வெளிநாட்ல இருக்கும்போது, ஒரு லேடி வந்து இங்க நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னா, பார்க்குறவங்க வந்து தப்பா பேசுவாங்க. பார்க்குற கண்கள் வந்து தவறாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா வந்து அந்த மாரிலாம் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஆனா வயசான காலத்துல இப்ப தான் எங்க அப்பா வந்து ஒரு 7, 8 வருஷமா இங்க வந்துட்டாரு. ஒன் வேல வந்துட்டாரு. இப்ப இங்க இருக்கிறாரு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, வயசானதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல நல்ல புடவை எல்லாமே வந்து அவங்க கட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா வந்து நிம்மதியான ஒரு லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே போல தான் எனக்கும் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே, நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன் லைஃப்ல.
நமக்கு ஒரு நாள் வரும். நம்மளும் வந்து நல்லபடியா ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வந்து கடவுள் எனக்கு குடுப்பாரு அப்படின்னுட்டு, அந்த ஒரு எண்ணத்தோட தான் நான் வந்து பயணம் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். இப்ப இருக்கிற கஷ்டங்களெல்லாம் நான் வந்து பெருசாவே எடுத்துக்கிறதில்ல. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாலும், எவ்வளோ எல்லா கஷ்டத்தையுமே நான் பார்த்துட்டேங்க. இப்ப என்ன இனிமே என்னடா கஷ்டம் வரும்? வரட்டும்டா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாரி அந்த லெவல்ல தான் நான் இருக்கேன். அதனால கஷ்டத்த பார்த்தெல்லாம் நான் வந்து பயந்தெல்லாம் ஓடலாம் மாட்டேங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இது நான் தானா? அப்படின்னுட்டுலாம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள நம்ப தான் மோட்டிவேஷன் பண்ணிக்குவேன். நான் நெறைய விஷயங்கள் சொல்றேன். எங்க அம்மா எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருக்காங்க லைஃப்ல அப்படின்ட்டு. இப்ப எனக்கு எங்க அம்மா எவ்ளோ சப்போர்ட்டா இருக்காங்களோ, ஆனா எங்க அம்மாவுக்கு வந்து அவங்க அம்மா வந்து சப்போர்ட் கிடையாதுங்க. எங்க பாட்டி வந்து எங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டாலாம் இருக்க மாட்டாங்க. எங்க அப்பா வந்து கருப்பா இருப்பாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, எங்க பாட்டிக்கு வந்து எங்க அப்பா வந்து பிடிக்காது. பிடிக்காதனால என் பொண்ண கொண்டு போய் இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே! அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வெறுப்பு. ஆனா வந்து கடைசியில எங்க பாட்டி இறக்கும்போது, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? "இருக்கிற மருமகன்லயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மருமகன் தான் ரொம்ப நல்ல மருமகன். என்னோட பெரிய மருமகன் தான் வந்து நல்ல கள்ளங்கபடம் இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருந்தவர் அவர் தான்" அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலே வந்து சொன்னாங்க.